Taste Daily. Taste the Daily.
Kerala, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கேரளாவில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கண்ணூர், கோழிக்கோடு, வயநாடு, பாலக்காடு, திருச்சூர், இடுக்கி, ஆலப்புழா, கோட்டயம் ஆகிய எட்டு மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கேரளா, கர்நாடகா, லட்சத்தீவு கடலோர பகுதிகளில் மீனவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் கடலோர மாவட்டங்களில் இன்று மிதமானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிஷாவில் வரும் இருபதாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா, ஹவுரா, தெற்கு மற்றும் வடக்கு இருபத்தி நான்கு பர்கானஸ் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலத்தில் கனமழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராய்காட் பகுதியில் சிவப்பு எச்சரிக்கையும், மும்பை, தானே, பூனே உள்ளிட்ட பகுதிகளில் ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
Taste Daily. Taste the Daily.